ஹலோ வியூவர்ஸ், பெருமாளோட ஆசீர்வாதத்தில் மடிப்பக்கம் லொக்கேஷனில் ஒரு த்ரீ பிஹெச்கே ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டு. உங்களுக்கு த்ரீ பிஹெச்கே அப்படின்னா இது பிராண்ட் நியூ த்ரீ பிஹெச்கே. முழுக்க முழுக்க ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். சவுத்து ஃபேஸிங்கில் நம்ம உள்ளே என்ட்ராகிறோம். ஸோ ஒரு பெரிய ஹால் நீங்கள் பார்க்குறீங்க இந்த இடத்துல. ஸோ இந்த ஹால் பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இருக்கிறதுலே ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா உங்களுக்கு road facing of the balcony. உங்களுக்கு நல்லா பால்கனி வந்து நல்லாயிருக்கும், உங்களுக்கு காற்று நல்லாயிருக்கும், வெளிச்சம் நல்லாயிருக்கும். அதே சேம் டைமில் உங்களுக்கு கிச்சனும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு பெட்ரூம் உங்களுக்கு. ஸோ இந்த பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னா பெரிய சைஸ் ஆஃப் the bedroom உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், கம்ப்ளீட் பெரிய size of the bedroom. So same time உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு அட்டாச் டாய்லெட்டு. ஸோ அட்டாச் டாய்லெட்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எக்ஸலண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால்கனி, இங்கே ஒரு பால்கனி இருக்குது. சேம் டைம் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இது ஒரு ஃபஸ்ட்டு பெட்ரூம் நம்ம பார்த்தது. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸோ இதில் ஸ்ட்ரீட்டாக நீங்கள் வரும்போது இந்த இடத்துல ஹாலில் இருக்கிற ஒரு பெரிய பால்கனியை நம்ம பார்க்குறோம். இது வந்து இருக்கிறதுலே பெரிய பால்கனி உங்களுக்கு. நல்லா ஊஞ்சல்லாம் போட்டுக்க முடியும். ஸோ அந்தளவுக்கு நல்லா சௌரியமாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா செட் பேக் விட்டு கட்டி இருக்கிறதுனால பக்கத்தில் வீடே வந்தாலும் நமக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு பெரிய கிச்சனு வித் சர்வீஸ் பால்கனியோடு இருக்குது. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சர்வீஸ் பால்கனியோடு இருக்குது இது கிச்சனு. ஸோ ஒரு மாடலர் கிச்சனாக நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த வீடு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பிராண்ட் நியூ ஹவுஸ் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது உங்களுக்கு செகண்ட் பெட்ரூம். இந்த செகண்ட் பெட்ரூமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு same attach toilet cum second bedroom உங்களுக்கு. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெளிச்சமாக இருக்குது. ஏன்னா நம்ம இன்னும் அந்த வீட்டுக்கு எந்த லைட்டையுமே பண்ணல. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிராண்ட் நியூ ஹவுஸ் உங்களுக்கு. மடிப்பக்கம் லொக்கேஷனில் இருக்குது. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டு. யூடிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு six hundred square feet U D S இருக்குது. இது இருக்கிறது வந்து ஃபோர்த்து ஃப்ளோரில் இருக்குது. இதுக்கு மேலே ஒரு ஃப்ளோர் வீடு கட்டுறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே ரெண்டு வீடு வரப்போகுது. ஸோ ஃபோர்த்து ஃப்ளோரில் தான் இந்த வீடு இருக்குது. லிஃப்ட்டு வசதி இருக்குது உங்களுக்கு, எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது, ஜென்ரேட்டர் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்கிறதுனால இந்த வீடு வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். இது வந்து பெரிய size of the triple bedroom. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் பெட்ரூம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்ட் பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் ஸோ இது வந்து ஒரு காமன் டாய்லெட் இங்கே இங்கே இருக்குது. ஸோ ரெண்டு பெட்ரூம்லேயுமே அட்டாச் டாய்லெட்டு. இதுக்கு மட்டும் உங்களுக்கு அட்டாச்சு வராது. ஸோ இதில் மட்டும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு காமன் டாய்லெட் தான் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்கோம் பெயிண்டிங்லாம் நடக்கிறதுனால. ஸோ இது வந்து ஒரு காமன் டாய்லெட். முழுக்க முழுக்க இந்த வீடை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு வீடு. ஸோ ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் கொண்ட ஒரு தௌசண்ட் Five sixty square feet. யூடிஎஸும் உங்களுக்கு six hundred square feet U D S இருக்குது. பெரிய வீடு. உங்களுக்கு ட்ரிபிள் பெட்ரூம் யாராவது வந்து பார்த்தீங்கன்னா வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே முப்பது லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ஒரு மைல்டு நெகோஷியபிலிட்டி இருக்கும். ஸோ முழுக்க முழுக்க வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன் அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு ஒன் கிலோமீட்டர் வரும். பஸ் ஸ்டாப் வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் மீட்டர் வரும். ஸோ பள்ளிக்கரணை மெயின் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு three hundred to five hundred meter வரும். ஸோ ஏர்போர்ட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு டென் மினிட்ஸில் போயிடலாம். ஃபைவ் டு சிக்ஸ் கிலோமீட்டர் வரும். எல்லாமே ரொம்ப நியர்பையில் இருக்குது. மெட்ரோ ஸ்டேஷன் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு த்ரீ கிலோமீட்டர் வரும் உங்களுக்கு. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபைவ் கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் தான் எல்லா விதமான டெவலப்மெண்ட்டும் இருக்குது. டிஏவி ஸ்கூல் இருக்குது, ஆதம்பாக்கம் டிஏவி ஸ்கூல் இருக்குது, பள்ளிக்கரணை டிஏவி ஸ்கூல் இருக்குது. அதே மாதிரி சேம் டைமில் உங்களுக்கு எல்லா விதமான சூப்பர் மார்க்கெட்லேருந்து எல்லா விதமான வசதியும் உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்குது. நியர்பையில் டெம்பிள்ஸ்லாம் இருக்குது உங்களுக்கு. ஸோ அதனால் முழுக்க முழுக்க இந்த வீடு நல்லா பக்கா வாஸ்துபடி இருக்குது, நல்லா வெளிச்சமாக இருக்குது உங்களுக்கு. ஸோ அதனால் பார்க்குற ஒவ்வொருத்தருக்குமே இந்த வீடு டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ யாருக்காவது விருப்பம் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிவிட்டு உடனே வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சேம் டைம் இப்போ உங்களோட வீடு, பழைய வீடு இல்லை லேண்டு, அப்பார்ட்மெண்ட் ஏதாவது உங்களுக்கு சேல் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் நீங்கள் ஆல்ரெடி லேண்டு வச்சுருக்கீங்க, உங்களுக்கு ஜேவி பண்ணி கொடுக்கணும், ஸோ ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஜேவி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலும் ஜேவி நாங்கள் உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி பக்காவாக பண்ணி கொடுப்போம். ஸோ அதனால் ஒரி பண்ண வேண்டியதில்லை. இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நம்மளோட சர்வீஸ் எடுத்துக்க முடியும். Thank you.